அபி பாட்டி எல்லாருமே சேர்ந்து ரெடியாகி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக கல்யாணத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. ராகவ் வந்துருவான், 1 மணிக்கெலாம் வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி நம்பிக்கையாக சொல்கிறாங்க. ஆனால் டைம் ஆகிட்டே இருக்கு, வரவே இல்லை. அப்படியே சுந்தரி சந்தோஷமாக உட்காந்துட்டு இருக்காங்க. உங்களுக்காக தான் நான் ரெடியாகி இருக்கேன், கண்டிப்பாக அந்த ராகவ் வரவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமாக உட்காந்துட்டு அப்படியே சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாரு ஆகாஷ், இன்னும் டைம் இருக்குல்ல, 4:30 மணிக்கு தான் நிச்சயதார்த்தம், நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 2 மணிக்கு கிளம்புனா கூட போதும், நீ எதுக்கும் ராகவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி பாட்டி, நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்ற ஆகாஷ் ஃபோன் பண்ணுறாரு. அட்டன் பண்ணவே இல்லை. என்ன இது ஃபோன் பண்ண அட்டன் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காரு ராகவ். அப்படியே லாவண்யா ஃபோனை பார்க்குறாங்க. அப்படியே நைஸாக எடுக்கிறாங்க. எடுத்துட்டு கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே பார்த்துக்கிறாங்க ஃபோனை. ராகவ் பக்கம் ஃபோன் போகாமல் அப்படியே பக்கத்துலேயே வச்சுக்கிறாங்க. என்ன ஃபோன் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி விட்டுட்டே இருக்காங்க. அப்போ ஆகாஷ் சொல்கிறாரு, இல்லை இல்லை ஃபோனை வந்து கட் பண்ணி விட்டுட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ். ஓ அப்படியா, சரி செக்யூரிட்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்டுப்பாரு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. செக்யூரிட்டிக்கு ஃபோன் பண்ணுறாரு. அவரும் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. இல்லை மீட்டிங்க்கு உள்ளே இருக்காங்க, அதுக்கப்புறம் நான் பண்ணுறேன், எதுவாக இருந்தாலும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணுறாரு. அங்கே வந்து லாவண்யா வெளியே வராங்க. வந்தவொடனே சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் உள்ள மீட்டிங் போயிட்டுருக்கு, அதுவும் முக்கியமான மீட்டிங் போயிட்டுருக்கு. அவங்க வீட்டிலேருந்து யார் ஃபோன் பண்ணாலும் இங்கே உள்ளே வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு லாவண்யா சொல்கிறாங்க. ஆ சரிங்க மேடம் அப்படின்னு அந்த செக்யூரிட்டி சொல்கிறாரு. லாவண்யா அப்படியே சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக போகிறாங்க. அங்கே மீட்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லாமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ராகவ் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் எங்களோட ஷேர்ஸ்லாம் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ ராகவ் சொல்கிறாரு, இல்லை இல்லை உங்களுக்கு நல்ல கிளாரிஃபிகேஷன் நான் தரேன், அப்படிலாம் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் முடியாது, உங்களோட கம்பெனியோட அந்த நேமை மாற்றணும், அப்போ தான் நாங்கள் வந்து ஒத்துப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உங்கள் பேர் வந்துட்டு இப்போ டேமேஜ் ஆகிருக்கு, அதனால தான் இவ்வளோ ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது நேமே மாற்றணுமா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படி டென்ஷன் ஆகுறாரு. சரிங்க நான் வந்துட்டு யோசித்து முடிவெடுக்கிறேன் அப்படின்னு மீட்டிங்கில் எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாரு. எல்லாருமே ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்படி யோசிக்கிறாங்க லாவண்யா. அப்படியே டென்ஷனாக இருக்காரு. தலையில் கையை வச்சுட்டு பயங்கரமாக டென்ஷனாக இருக்காரு. என்ன இது இவ்வளோ டென்ஷனாக இருக்குது, நான் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ராகவ் அப்படியே தலையில் கையை வச்சுட்டு இருக்காரு. லாவண்யா பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. இப்படி தான் ராகவ் இருக்கணும், நீ இதுக்கு தான் நான் ஆசைப்பட்டேன், நீ கண்டிப்பாக போகவே கூடாது, ஃபங்க்ஷனுக்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமாக பார்த்துட்ருக்காங்க. என்ன நாம் ரெடி பண்ண ஆளுங்க இன்னும் வரவே இல்லையே அப்படின்னு லாவண்யா அப்படியே பார்க்குறாங்க வாசலையே. அதுக்குள்ளே வெளியே வந்து எல்லாருமே வந்து கத்துறாங்க. செக்யூரிட்டி உள்ளே வந்து சொல்கிறாரு, வெளியே வந்து நிறைய பேர் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோடனே ராகவ் அப்படியே டென்ஷன் ஆகுறது. என்னது யார் அது பிரச்சனை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வராரு வெளியே. வெளியே வந்து பார்த்தா 3 ரவுடிங்க உட்காந்துக்கிட்டு அப்படியே திமுறா பேசுகிறாங்க. யாருங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. நாங்கள் யாரா, என்ன பிரச்சனை, எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இங்கே பாருங்க இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை காட்டுறாங்க. ஃபோனை பார்க்குறாரு ராகவ். என்னது இது, உங்களோட அந்த சாயக்கழிவு எல்லாமே எங்களோட கிராமத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராகவ் அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. என்ன பேசுகிறீங்க, எங்களோட கம்பெனி இருக்கிறதுக்கும் உங்களோட இடம் இருக்கிறதுக்கும் 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. அது எப்படி உங்கள் கிராமத்துக்கு எங்களோட சாயக்கழிவு எல்லாமே வரும் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை வந்திருக்கு பாருங்க, கண்டிப்பாக எனக்கு ஒரு முடிவு தெரியாமல் நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு அந்த ரவுடிங்க எல்லாருமே பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போ லாவண்யா கிட்ட கேட்குறாரு, என்னது இது, என்ன நடக்குது இங்கே? அந்த யூனிட்லேருந்து சாயக்கழிவு அதெல்லாம் போகுது, அது எப்படி நீங்கள் வந்து இந்த அளவுக்கு அலோவ் பண்ணீங்க, ஏன் இவ்வளோ ஒரு கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அதை கேட்டோடனே லாவண்யா அப்படியே ஒரு மாதிரி முழிக்கிறாங்க. ஐயோ கொஞ்சம் தெரியல, மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் யாருக்கு வேணால் ஃபோன் பண்ணுங்கள், ஆக மொத்தம் எங்கள் ஊருக்குள்ளே இந்த கழிவுலாம் வந்திருக்கு, எங்கள் ஊர் பாதிக்கும், இதுக்கு ஒரு கண்டிப்பாக நீங்கள் தீர்வு சொல்லணும். அப்படி சொல்லணும்னா நாங்கள் இந்த இடத்த விட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பிரச்சனை பண்ணி அப்படியே கத்துறாங்க. அங்கேருந்து ராகவ் வராரு, வந்து பேசுகிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் கத்தி எதுவுமே ஆக போகிறது கிடையாது. இப்படி நடந்திருக்க விஷயமே எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. கண்டிப்பாக அந்த பிரச்சனையை நான் சரி பண்ணுறேன், எனக்கு அதுக்கான டைம் கொடுங்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அதெல்லாம் டைம் எல்லாம் கொடுக்க முடியாது, எங்களுக்கு இப்பயே இந்த பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே இப்போ நல்லா கத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லாவணி அப்படியே கண்ணை காட்டுறாங்க. அந்த ரவுடிங்க எல்லாருமே கத்துறாங்க. கண்டிப்பாக உங்களை வெளியே விட மாட்டேன், எங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு சரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் பண்ணுறேங்க, எனக்கு இதுக்கான டைம் கொடுங்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அப்போ கூட ஒரு மாதிரி பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காங்க. லாவண்யா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. வீட்டில் அனு நல்லா சோஃபாவில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்படியே தூங்கிட்டு இருக்கும்போது அங்கேருந்து வராங்க சுந்தரி. வந்து பார்க்குறாங்க, என்னடி உனக்கு என்ன ரெஸ்ட்டு கேட்குது, இவ்வளோ சந்தோஷமாக நீ தூங்குறியா, உன்னை விட்டுருவானா என்ன பண்ணுறான் பாரு அப்படின்னு கிட்ட வராங்க. வந்து நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்பா பாப்பா என்ன வெயில் என்ன வெயில் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கூட அனு எழுந்துக்கவே இல்லை. என்ன இவ இடியே விழுந்தா கூட எழுந்துக்க மாட்டா போல இருக்கு, இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பூ தொட்டி எடுத்து அப்படியே கீழே போட்டு உடைக்கிறாங்க. அப்படியே அனு எழுந்துக்கிறாங்க பயந்து. என்ன அத்தை வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்துட்டேன். என்ன அத்தை உங்களுக்கு ஏதாவது சாப்பிட வேணுமா அப்படின்னு அவனு கேட்குறாங்க. எனக்கா இல்லை எனக்கு டீ வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கூட பால்காரங்க வரேன்னு சொன்னாங்க, அதை வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அப்படியே தூங்கிட்டேன் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி போ போ போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. டீ போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே பார்க்குறாங்க சுந்தரி. டீயை வேணும்னே சொல்லிட்டு சரியாக வாங்காமல் அப்படியே கீழே போட்டுட்டாங்க. அப்படியே ஊற்றி உடஞ்சிடுச்சு. ஐயோ ஆமாம் என்ன இப்படி கொடுக்குற நீ, இப்படி உடச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி திட்டுறாங்க. இல்லை அத்தை நான் உங்களுக்கு வேற டீ போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அனு உள்ளே போகிறாங்க. வேற டீ போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே வாங்குறான். வாங்கிட்டு சரி சரி எனக்கு இந்த டீ கூட பிடிக்கவே இல்லை, கொஞ்சம் இஞ்சி இதெல்லாம் நல்லா நெசுக்கி போட்டு எடுத்துகிட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அனு உள்ளே போகிறாங்க. போயிட்டு துணி எல்லாமே மடித்து வச்சுட்டு வராங்க. வந்து கொடுக்குறாங்க. குடிச்சிட்டு இருக்காங்க சுந்தரி. அப்படியே வராங்க. அங்கேருந்து என்ன என்ன சுந்தரி பண்ணுற அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. நான் இஞ்சி டீ குடிக்கிறேன், உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வேணாம் வேணாம் நீ குடிமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காடுறாங்க. அங்கே வந்து அனு வராங்க. என்ன துணியெல்லாம் மடிக்காம வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லையே நான் துணி மடிச்சிட்டு தானே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. இங்கே பாரு துணியெல்லாம் நீ மடிக்கல, போய் மடிப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. போயிட்டு அந்த துணியெல்லாம் சுந்தரி களைச்சி போட்டு வந்து அப்படியே அணுவை மடிக்க சொல்கிறாங்க. அணுவும் அப்படியே போகிறாங்க போயிட்டு மடிக்கிறதுக்காக. இவளை நிம்மதியாகவே இருக்க விடக்கூடாது, இவ்வளோ இவ்வளோ இவ அக்காவும் சேர்ந்துட்டு என்ன ஆட்டம் ஆடிட்டு இருக்காளுங்க, அதனால தான் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படி மைண்ட் வாய்ஸில் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.
எல்லாருமே பார்க்குறாங்க. என்ன இன்னும் ராகவ் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ராகவ் வந்துருவான், இன்னும் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணிப்பாரு அப்படின்னு ஆகாஷ் கிட்ட சொல்கிறாங்க. ஆகாஷும் ஃபோன் பண்ணுறாரு. அப்போ நடந்த எல்லா பிரச்சனையும் சொல்கிறாங்க. ஓ, இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கா, சரி நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. இல்லை இல்லை வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு ராகவ் ஃபோனை கட் பண்ணுறாரு. அப்போ எல்லார்கிட்டையும் பேசுகிறாரு. இங்கே பாருங்கள், இந்த பிரச்சனைக்கு எல்லாமே நான் சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே அங்கேருந்து போகிறாங்க. போயிட்டோன்னே சரி நான் வீட்டுக்கு போகிறேன், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே லாவண்யாக்கு அப்படியே கோவமாக வருது. ஏன் ராகவ் இப்போ போக போகிறேன், நீ பயங்கர டென்ஷனாக இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, வீட்டில் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, ஆகாஷ் வேறு ஃபோன் பண்ணியிருக்கான், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. கிளம்பும் போது அப்படியே லாவண்யாவுக்கு கோவமாக வருது. ஐயோ ராகவ் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக அப்படியே பயங்கரமாக கோவத்தோடு அப்படியே பார்க்குறாங்க. அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. வீட்டுக்கு வந்த உடனே பாட்டி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன ராகவ் வந்துட்டியா, என்ன பிரச்சனை அங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இல்லை நம்மளோட யூனிட் இருக்குல்ல, அங்கேருந்து சாயக்கழிவுலாம் வந்துட்டு கிராமத்துக்கு போயிடுச்சு, அதனால அங்கேருந்து ஆளுங்கெல்லாம் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்க, அதனால தான் என்னால் வர முடியல அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஆனால் முரளியும் சுந்தரியும் மட்டும் அப்படியே சிரிக்கிறாங்க சந்தோஷமா. என்ன இவன் வரமாட்டான்னு பார்த்தா கடைசியில் வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா நம்ம போகலாம், அட்லீஸ்ட் நம்ம கல்யாணத்துக்காவது நம்ம போகணும்ல அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. சரி நம்ம போகலாம். போயிட்டு உள்ளே போகிறாரு. அபிகிட்ட பேசுகிறாரு. சாரி அபி, என்னால் வந்து சீக்கிரமாக வர முடியல, கொஞ்சம் அங்கே ப்ராப்ளம், அதனால தான் அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்லங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்துட்டீங்கல்ல அதுவே போதும், அங்கே ஏதோ ஒரு ப்ராப்ளம் அதனால தான் நீங்கள் வரலன்னு எனக்கும் தெரியும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை அபி, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு தெரியுமா, இந்த நிச்சயதார்த்தத்துக்கு போக முடியல, நீ வேறு எவ்வளோ ஆசையாக இருந்த அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. பரவாயில்லங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம கல்யாணத்துக்கே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க எல்லாருமே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமாக கிளம்புறாங்க. பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க எல்லாருமே. அபியும் சந்தோஷமாக போகிறாங்க. நீ அந்த சாரீலாம் எடுத்து வச்சுக்கோ, நீ தான் சொன்னல உன்னோட ஃப்ரெண்டுக்கு நீயே சாரி எல்லாம் டிசைன் பண்ணியிருக்கேன்னு சொன்ன, அந்த சாரி எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஆ எல்லாம் எடுத்துகிட்டு ரெடியாக தாங்க இருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. எல்லாருமே போகிறாங்க. போனோடனே அங்கே மண்டபத்தில் எல்லாருமே வாங்க வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஓடி வராங்க. அபியோட அம்மா அப்பா எல்லாருமே வாங்க மாப்பிள்ள வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிடுறாங்க. வாங்க பாட்டி எல்லாருமே கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்போ அபி சொல்கிறாங்க, நான் போய் ரஞ்சிதாவை பார்த்துட்டு வரேன் ரூமில் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. போயிட்டு ரஞ்சிதாவை பார்க்குறாங்க. என்ன அபி, நீ என்னோட நிச்சயதார்த்தத்துக்கே வரல தெரியுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, எதுக்காக நீ இப்படி லேட்டாக வர, நீ என்னோட ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவருக்கு கொஞ்சம் மீட்டிங் இருந்தது, அங்கே கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது, அதனால தான் என்னால் வர முடியல, தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அவங்க ஃப்ரெண்டு, சரிடி சரி, எங்கே எனக்கு கல்யாண புடவெல்லாம் கொண்டு வரேன்னு சொன்னேன், டிசைன் பண்ணி கொண்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ கொண்டு வந்திருக்கேன் இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்படி ப்ளூ கலர் சாரீ அப்படி பார்க்குறாங்க. ஏ அபி சூப்பராக இருக்கு அபி, டிசைன்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்க, கண்டிப்பாக இந்த புடவையை தான் நான் கட்ட போகிறேன் கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த சாரியை கட்டுறாங்க. அபியே கட்டி விடுறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நல்லா மேக்கப் எல்லாமே பண்ணி விடுறாங்க. அதை அப்படியே பார்க்குறாங்க சுந்தரி முரளி ரெண்டு பேருமே. ஓ நீ இவ்வளோ சந்தோஷமா இருக்கியா அபி, இப்பயே ஒரு பிளான் போடுறேன், என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு.
யோசிச்சுட்டே போறாரு. அப்ப சுந்தரியை பார்க்கறாரு. பார்த்து சொல்றாரு, அத்தை நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. இல்லை, அபி வந்து ஒரு புடவை கொடுத்துருக்கா அந்த கல்யாண பொண்ணுக்கு, அதுதான் அந்த பொண்ணு கட்டிகிட்டு இருக்கு. ஆனால் அந்த பொண்ணு அந்த புடவையை கட்டவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. அத்தை அதுக்கு சூப்பராக ஒரு பிளான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன முரளி அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. அத்தை அந்த பொண்ணோட அம்மா இந்த ரூமில் தான் இருக்காங்க, நான் பார்த்துட்டேன். நம்ம வெளியே நின்று யாரோ மாதிரி நம்ம பேசலாம், அவங்க அம்மாவுக்கு புரிய வச்சா போதும், கண்டிப்பாக அந்த பொண்ணு அந்த புடவையை கட்டாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரி சரி நீ சொல்கிற மாதிரியே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வந்து பார்க்குறாங்க. பார்த்தா ரஞ்சிதாவோட அம்மா அந்த ரூமில் எல்லாமே பேக்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அப்படியே எட்டி பார்க்குறாங்க. ஆ வடிவு இந்த ரூமில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே நின்று பேசிட்டு இருக்காங்க. யாரோ மாதிரி பேசுகிறாங்க. ஆமாம் என்ன இது, ஏதோ புடவை கட்டிட்டு இருக்காளாம், என்ன கலர், ப்ளூ கலர்ல இருக்கு, ஏதோ அந்த அபி கொடுத்தாலாம். அந்த அபிய ராசி இல்லாதவ மாதிரி இருக்கு, அவ கொடுத்த புடவை இந்த வடிவோட பொண்ணு கட்டிட்டு இருக்கு, இந்த வடிவுக்கு அறிவே இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே வடிவு உள்ள ரூம்ல இருந்து அப்படியே கேட்டுட்டு இருக்காங்க. அங்க இருந்து ரெண்டு பேருமே முரளி சுந்தரி அப்படியே சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து போறாங்க. வடிவு அப்படியே யோசிக்கிறாங்க. அப்போ அந்த அபி கொடுத்த புடவையை தான் என் பொண்ணு கட்டியிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போறாங்க. போயிட்டு கேட்குறாங்க, என்ன யார் கொடுத்த புடவை கட்டியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுவா அபி கொடுத்த புடவை நல்லா இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா கேட்குறாங்க. அப்படியே கோவமா வருது. இந்த புடவை நீ கட்டாத வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னம்மா பேசிட்டு இருக்கா, என்னோட ஃப்ரெண்டு கொடுத்ததெல்லாம் நான்லாம் கட்ட முடியாது, நான் இதை போட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு அப்படியே அடம் பிடிக்கிறாங்க. வடிவுக்கு அப்படியே கோவமா வருது. அங்கேருந்து வராங்க. எல்லாருமே சேர்ந்து நிச்சயதார்த்தத்துக்கு வந்திருக்காங்க. வரும்போது அங்கேருந்து அந்த புடவையை கட்டிட்டு அப்படியே வராங்க ரஞ்சிதா. வந்த உடனே அப்படியே வடிவுக்கு கோவமா வருது. கேட்குறாங்க, ஏய் இந்த புடவை வேணாண்டி அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. இந்த புடவை ஒன்றும் நல்லவ கொடுக்கல, அவ ஒன்றும் ராசி இல்லாதவ, அவ கொடுக்குற புடவை நீ கட்டினா நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே அப்படியே கோவம் வருது ராகவுக்கு. என்ன பேசிட்டு இருக்கீங்க, என்ன அபி வந்துட்டு ராசி இல்லாதவளா, அபி யார் தெரியுமா, என்னோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே பாக்குறாரு. பார்த்துட்டு அப்படியே கோவமா வருது பயங்கரமா. உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா ஏன் பொண்டாட்டி நீங்க தப்பா பேசுவீங்க, அதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, என் அபியை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அபி பாக்குறாங்க. அவ்வளோ பாசமா ராகவ பாக்குறாங்க. பயங்கரமா அப்படியே கண்ணுல இருந்து தண்ணியா வருது. அப்படியே பாக்குறாங்க. மத்த எல்லாருமே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எதுவுமே பேச முடியல வடிவால. அதை கேட்டோடனே அப்படியே முரளி பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. என்ன இந்த ராகவ் இப்படி பேசுறான், ரெண்டு பேருக்குள்ள அவ்வளோ அந்யோன்ய மாதிரி பேசுறான், ஏன் பொண்டாட்டின்னு விட்டு கொடுக்காம பேசுறான் அப்படின்னு முரளிக்கு அப்படியே கோவமா வருது. பயங்கர கோவமா பாக்குறாரு. சுந்தரியும் பாக்குறாங்க. வடிவால எதுவுமே பேசவே முடியல. அப்ப ரஞ்சிதா சொல்றாங்க, எதுக்காகமா என் ஃப்ரெண்டை நீ இப்படி பேசுற, என் ஃப்ரெண்டை இப்படி எதுக்காக பேசுற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாங்க. என்னடி நான் நடக்கிறத தான் சொல்றேன், அவ ஒன்றும் ராசிலாம் அவளுக்கு இல்லை, அவளுக்கு உனக்கு தெரியுமா, வேற ஒரு மாப்பிள்ளைய பார்த்துட்டு இவனை தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே ராகவ் சொல்றாரு, இங்க பாருங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, என்ன வந்து அபி கல்யாணம் பண்ணியிருக்கா, அது சூழ்நிலை, அதுக்காகலாம் நீங்க வந்து அபியை ராசி இல்லாதவெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. இன்னொரு வாட்டி இப்படி பேசுனீங்க நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு ராகவ் சொல்றாரு. வடிவு எதுவுமே பேசவே முடியல, அமைதியா இருக்காங்க. அங்க அந்த அபியோட அம்மாவும் வராங்க. எதுக்காக என் பொண்ணை பத்தி இப்படி தப்பா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
ஆம், நான் உண்மையை தான் சொன்னேன். என்ன உண்மையை சொன்னீங்க? இப்படி வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வச்சு வான்னு கூப்பிட்டதால தான் நாங்கள் எல்லாருமே குடும்பத்தோடு வந்தோம். இப்படி கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாங்க. வடிவால் எதுவுமே பேச முடியல. அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி அமைதியாக நிற்கிறாங்க. இல்லை அபி, இதுக்கு மேலே இந்த கல்யாணத்தில் நம்ம இருக்க வேணாம், போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா எல்லாருமே கோவமாக பேசுகிறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. இங்கே பாருங்கள், போயிடாதீங்க, தயவு செய்து போயிடாதீங்க. என்னோடய ஃப்ரெண்டு எனக்கு முக்கியம். எங்கள் அம்மா ஏதோ தெரியாமல் பேசிட்டாங்க, நீங்கள் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா சொல்கிறாங்க. அப்போ அபி சொல்கிறாங்க, பரவாயில்லம்மா இருமா, கல்யாணத்தை நம்ம பார்த்துட்டு போகலாம், என்னோடய ஃப்ரெண்டுக்காகம்மா, அவங்க அம்மா தப்பாக பேசுனதுக்காக நம்ம போக வேண்டாமா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே எதுவுமே பேசல. சரி விடுங்க, இதுக்கு மேலே இதை பற்றி எதுவுமே பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே சொல்கிறாங்க. எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. கல்யாணம் நல்லபடியாக அப்படி நடக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரஞ்சிதா வந்துட்டு அபிக்கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாரு அபி, அம்மா வந்து என்ன ஏதோ தெரியாமல் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசிட்டாங்க, நீ மன்னிச்சிட்டு நீ பெருசாக எடுத்துக்காத சரியா, அவங்க பேசுறது எல்லாமே தப்பு தான், அவங்க எப்போ எதை பேசுகிறோன்னு ஏதோ தெரியாமல் பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நான் அதெல்லாம் எதுவுமே பெருசாக எடுத்துக்கல சரியா, கல்யாணம் நல்லபடியாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ ராகவ் சொல்கிறாரு, இங்கே பாரு அபி, யார் என்ன சொன்னாலும் அதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத சரியா, நீ வந்து எப்படின்னு உனக்கு தெரியும், அது ஒன்று போதும் சரியா, இவங்க என்ன சொல்கிறாங்க அவங்க என்ன சொல்கிறாங்க அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அபி பார்க்குறாங்க ராகவை விட்டு கொடுக்காம இவ்வளோ பாசமாக இருக்காரே, இவர் எப்போவுமே என் கூடயே இருக்கவே கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் இவரை விட்டு நம்ம பிரிஞ்சு தானே ஆகணும், இவர் தானே போக சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே ராகவை பார்த்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ராகவும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, என்ன அபி எப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு.